அமெரிக்காவுக்கு பதிலடி, போர்க்கப்பலை அனுப்பிய ஈரான். ஹவுதி படைகள் மீது அமெரிக்கா தாக்குதல் நடத்தி பத்து வீரர்களை கொன்ற நிலையில் ஈரான் நேரடியாக களத்தில் குதித்துள்ளது. பாப் அல் மந்தாப் நீரிணை வழியாக செங்கடலில் தனது அல்போர்ஸ் என்ற போர்க்கப்பலை நிறுத்தியுள்ளது ஈரான். என்னென்ன ஆயுதங்கள் இந்த கப்பலில் உள்ளன என்பதை பார்க்கலாம். கடற்கொள்ளையர்களை தடுக்கவும் சரக்கு போக்குவரத்தை முறைப்படுத்தவும் பிற காரணங்களுக்காகவும் இந்த பகுதியில் கடந்த இரண்டாயிரத்து ஒன்பதாம் ஆண்டு முதலே தங்களது கடற்படை கண்காணிப்பு பணியில் ஈடுபட்டு வருவதாக ஈரான் தெரிவித்துள்ளது. இந்த போர் கப்பலில் கப்பல் எதிர்ப்பு ஏவுகணைகள், பீரங்கிகள், துப்பாக்கிகள் என பல்வேறு ஆயுதங்கள் உள்ளன. பல போர்களை இந்த கப்பல் எதிர்கொண்டுள்ளது. அமெரிக்கா, பிரிட்டன் நாடுகள் தங்களது போர் கப்பல்களை செங்கடல் பகுதிக்கு அனுப்பியுள்ள நிலையில் ஹவுதிகளுக்கு ஆதரவாக ஈரான் போர்க்கப்பலும் அங்கு விரைந்ததால் பரபரப்பு ஏற்பட்டுள்ளது. ஈரான் பாதுகாப்புத்துறை செயலாளர் அலி அக்பர் அகமதியன் மற்றும் ஏமன் ஹவுதி தலைவர் முகமது அப்துல் சலாம் இடையே தற்போதைய நிலவரம் குறித்து பேச்சுவார்த்தைகள் நடத்தப்பட்டுள்ளன. அண்மையில் சிங்கப்பூர் கொடியுடன் வந்த சரக்கு கப்பல் மீது ஹவுதிகள் தாக்குதல் நடத்திய நிலையில் ஹவுதிகளின் படகுகள் மீது அமெரிக்க போர்க்கப்பல்கள் தாக்குதல் நடத்தின. இதில் மூன்று படகுகள் மூழ்கடிக்கப்பட்ட நிலையில் பத்து பேர் கொல்லப்பட்டனர். இதனையடுத்து ஈரான் போர்க்கப்பல் செங்கடல் பகுதிக்கு விரைந்துள்ளது. காசா மீதான போரை இஸ்ரேல் நிறுத்தும் வரை அந்நாட்டிற்கு செல்லும் கப்பல்கள் தாக்கப்படும் என ஹவுதிகள் அறிவித்தது குறிப்பிடத்தக்கது.